ஸ்ருதியோடும் லயத்தோடும் பாடவரம் அருள்வாய். சுந்தரி மைந்தா சுகுண விநாயகா ஸ்ருதியோடும் லயத்தோடும் பாடவரம் அருள்வாய். பிரணவ பொருளோனே கருணை கடலோனே மறவாமலே உந்தன் மாணிக்க பதம் பணிந்தேன். பிரணவ பொருளோனே கருணை கடலோனே மறவாமலே உந்தன் மாணிக்க பதம் பணிந்தேன். ஸ்ருதியோடும் லயத்தோடும் பாடவரம் அருள்வாய். அருள்வாக்கில் நீ அமர்ந்து அருந்தமிழ் கவி தந்து அருகினில் நீ அமர்ந்து தருவாய் இசை விருந்து. அருள்வாக்கில் நீ அமர்ந்து அருந்தமிழ் கவி தந்து அருகினில் நீ அமர்ந்து தருவாய் இசை விருந்து. அறிந்தும் அறியாமல் செய்த பிழை பொறுத்து அருள்மழை பொழிந்திட வருவாய் நீ விரைந்து. அறிந்தும் அறியாமல் செய்த பிழை பொறுத்து அருள்மழை பொழிந்திட வருவாய் நீ விரைந்து. ஸ்ருதியோடும் லயத்தோடும் பாடவரம் அருள்வாய். சுந்தரி மைந்தா சுகுண விநாயக ஸ்ருதியோடும் லயத்தோடும் பாடவரம் அருள்வாய்.